ருத்ர தாண்டவம் ஆடிய rahane, கொல்கத்தாவே வேண்டாம், மீண்டும் CSK வில் என்ட்ரி. வெளிவந்த புதிய அப்டேட். அதாவது IPL 2025 mega ஏலத்தில் பல வீரர்கள் கோடிகளில் ஏலம் போனாலும் சில வீரர்கள் அடிப்படை விலையில் மட்டுமே அணிகளில் இணைந்தனர். அந்த வகையில் முதல் சுற்றில் ஏலம் போகாத பல வீரர்களும் இதில் அடங்குவார்கள். இரண்டாவது சுற்றில் அணிகள் அவர்களை அடிப்படை விலைக்கு எடுத்தன. இந்த வீரர்களில் ஒருவர் இந்திய கிரிக்கெட் வீரர் அஜின்கியா rahane. ஒரு காலத்தில் இந்திய அணியில் முக்கிய இடத்தை பிடித்திருந்த rahane தற்போது IPL அணிகளின் கவனத்தை ஈர்க்க தவறிவிட்டார். IPL 2025க்கான ஏலத்தில் KKR அணி ரஹானாவை அவரது அடிப்படை விலையான 1.5 கோடியில் வாங்கியது. மேலும் இந்த அவமானத்தை மனதில் கொண்ட rahane தனது ஆட்டத்தின் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளார். சையத் முஷ்டாக் அலி தொடரில் அவரது பேட்டிங் சிறப்பாக பேசப்பட்டு வருகிறது. அரையிறுதிப் போட்டியில் பரோடாவுக்கு எதிராக 56 பந்துகளில் 98 ரன்கள் விளாசி மும்பையை ஸ்மார்ட் 2024 இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றுள்ளார். T20 போட்டியில் இந்த அபார ஆட்டத்திற்கு பிறகு rahane சமூக ஊடகங்களில் அதிகம் பேசப்படும் நபராகி விட்டார். இதற்கு முன்பு இந்த தொடரில் ஆந்திராவுக்கு எதிராக 95 ரன்களும் விதர்பாவுக்கு எதிராக 84 ரன்களும் எடுத்திருந்தார். ரஹானாவின் இந்த ஆட்டம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதேபோல் ரஹானாவின் இந்த அபார ஆட்டத்தை பார்த்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நிர்வாகம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கும். IPL 2025க்கு முன்னதாக ரஹானாவின் இந்த அசத்தல் ஃபார்ம் அவர்களது அணிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அடுத்த சீசனுக்காக கேப்டனை KKR இன்னும் அறிவிக்கவில்லை. ரஹானாவின் தற்போதைய ஃபார்மை பார்க்கும்போது அவருக்கு கேப்டன் பதவி வழங்கப்படலாம். KKR அணியின் தலைவராக இருந்த ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பதிலாக ரஹானாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம். சிறப்பான பேட்டிங்கால் அவர் இந்த போட்டியில் முன்னிலை வகிக்கிறார். குறிப்பாக கடந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினார் அஜின்கியா rahane. சில போட்டிகளில் சிறப்பாக ஆடினாலும் பல போட்டிகளில் சராசரியாகவே விளையாடினார். இதனால் IPL 2025க்கான ஏலத்தில் சென்னை அணி அவரை தக்க வைத்துக் கொள்ளவில்லை. தற்போது KKR அணி ரஹானாவை வாங்கியதில் மகிழ்ச்சி அடைந்திருக்கும். இந்த சூழ்நிலையில்தான் CSK வில் மீண்டும் ரஹானாவை சேர்ப்பதற்கான வேலைகளில் CSK நிர்வாகம் இறங்கி இருப்பதாகவும், அல்லது CSK வில் உள்ள முக்கிய வீரர்கள் யாரையாவது ஒருவரை நீக்கிவிட்டு ரஹானாவை மீண்டும் CSK வில் இணைப்பதற்கான முயற்சியில் ஸ்டீபன் பிளெமிங் இறங்கி உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ரஹானாவே வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மீண்டும் CSK வில் rahane, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.